இல்லைப்பா நீ நல்லா ஓடுறிய அந்த பேரு பொருத்தமா இருக்குமேனு நினைச்சேன் யோ அரசியல்ல பதவி வாங்குறது முக்கியம் இல்ல ஆனா அதை காப்பாத்திக்க ஓடியாடி வேலை செய்யணும் அதெல்லாம் சரிப்பா ஆனாலும் ஓ லெவலுக்கு இதெல்லாம் நல்லாவா இருக்கு சில கட்சியில தலைவர் வந்தா அவங்க செருப்பை கையில எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்கய்யா அதெல்லாம் சரிப்பா சங்கி சங்கின்னு சொல்லிட்டு அவங்க தலைமையிலேயே ப்ரோக்ராம் நடத்துறீங்களேப்பா அதனால என்ன உங்க குடி ஓரளவு கோச்சிக்க மாட்டாங்களா அவன் உள்ளா போட்டு கஞ்சி குடிச்சிட்டு கேக்கை வெட்டி வாழ்த்து சொன்னால் சமாதானம் ஆயிடுவாங்க ஐயா ஐயோ ஐயோ வட்ட செயலாளரும் வராருக்குள்ளே இருக்க கல்வி செல்வியா எப்படி பேசிட்டு போகிறாங்க ஆனாலும் அவங்க எங்களுக்கான வீட்டுக்கா